வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரையிலிருந்து கடவுள் வாழ்த்து பாடலை இன்றைக்கு பார்க்கலாம். மூதுரைக்கு இன்னொரு பெயர் வந்து வாக்குண்டாம் என்பது. பாடலும் அப்படித்தான் தொடங்குகின்றது. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்கு உண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அதாவது இறைவனாகிய விநாயகப் பெருமானுடைய திருவடி கமலங்களை பூக்களால் அர்ச்சித்து வழிபடுகின்றவர்களுக்கு வாக்கு வன்மை உண்டாகும், நல்ல சிந்தனை உண்டாகும். செந்தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடியவளாகிய திருமகளினுடைய அருள் பார்வை கிட்டும். மேனி நுடங்காது, மேனியானது நோயினால் வருந்தாது, தளராது, நலத்தோடு திகழ்வதற்கும் இறைவன் அருள் புரியக்கூடியவன், விநாயகப் பெருமான் அருள் புரியக்கூடியவன். அவனுக்கு தப்பாமல் பூஜை செய்தோம் என்று சொன்னால், இப்படி தப்பாமல் பூஜை செய்த காரணத்தினால்தான் அவ்வை பெருமாட்டியை தன்னுடைய தும்பிக்கையாலேயே, விநாயகப் பெருமான் தன் தும்பிக்கையாலேயே அப்படியே தூக்கி கொண்டு சென்று கைலாயத்தில் விட்டார். சுந்தரருக்கும் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு முன்னமேயே கைலாயத்தில் கொண்டு சென்று விட்டார் என்று அந்த செய்தியை வந்து நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும். அதற்கு பின்னர் அவர் பாடியதுதான் விநாயகர் அகவல் என்று சொல்லக்கூடிய அந்த பாடலும் கூட. அப்படி ஒரு சிறப்பு அவருக்கு கிட்டியது. அதை உணர்ந்ததினால், அதை அனுபவித்த காரணத்தினால்தான் அவ்வை பெருமாட்டி விநாயக பெருமானை பற்றி இப்படி சிறப்பான ஒரு பாடலையும் பாடியிருக்கின்றார் என்று நமக்கு தெரிய வருகின்றது. இந்த பாட்டில் இன்னொரு செய்தி மறைந்திருக்கின்றது. என்ன அப்படின்னு சொன்னா, துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. துப்பு என்றால் தேன், திருன்னா துளசி, மேனின குப்பை மேனி, தும்பி என்றால் தும்பை, கையான்னா கரிசாலை கண்ணி, கரிசாலை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம், அந்த கரிசாலை கண்ணி, பாதம்னா அதனுடைய வேர், மூலம் என்று சொல்லப்படுவது. இப்போ இதன இதனுடைய கருத்து என்ன, இன்னொரு கருத்து அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, துளசி, குப்பை மேனி, தும்பை, கரிசலாங்கண்ணி இந்த மூலிகைகளை எல்லாம் வேரோடு பறித்து அதை இடித்து சாறு பிழிந்து பனை வெல்லமும் தேனும் கலந்து சாப்பிட்டோம்னா நோய் என்பது நமக்கு வரவே வராது. நோய் சிறிதளவும் நம்முடைய உடம்பை அண்டாது, நீண்ட காலம் வாழலாம். இப்படி இன்னொரு கருத்தும் மறைந்திருக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான ஒரு கடவுள் வாழ்த்து பாடலை அவ்வை பெருமாட்டி நமக்கெல்லாம் தந்துவிட்டு சென்றிருக்கின்றாள். ஒரு முறை பெரியவாளிடம் ஒரு சிறு குழந்தையை அழைத்து சென்றார்கள் அக்ஷர அபியாசம் கற்றுத்தருவதற்காக. சென்ற பொழுது அவர் முதல்ல உங்களுடைய திருவாயால் என்னுடைய குழந்தைக்கு ஏதாவது பாடு பாடம் சொல்லித்தாங்களேன்னு சொன்ன உடனே இந்த பாட்டு தான் பெரியவா பாடி கொடுத்தாராம். அதனால் தினந்தோறும் அந்த வீட்டில் வந்து வாக்குண்டாம் என தொடங்குகின்ற இந்த கடவுள் வாழ்த்து பாடலைத்தான் பாடுவார்கள்.
நம்ம விநாயகர் பெருமானை பற்றி வடமொழி பாடல்கள் அதெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் சொல்லப்பட்ட பாடல்கள்லாம் விடுத்து இப்படி தமிழில் பாடிய அவ்வை பெருமாட்டி இயற்றிய அந்த பாடலைத்தான் பெரியவா அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாராம். அப்போ இதனுடைய சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேலும் விநாயகர் பெருமானுடைய இந்த கடவுள் வாழ்த்து பாடலை நாம் பாடுவோம், நலத்தோடு வாழ்வோம்.